Let the world hear his word.
ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். யாக்கோபு 4வது அதிகாரம் 17வது வசனம். கெவின் கார்ட்டர் என்ற புகழ்பெற்ற போட்டோகிராஃபர் எடுத்த புகைப்படம்தான் வல்ச்சர் அண்ட் ஸ்டார்விங் சைல்டு என்ற புகைப்படம். அந்த புகைப்படம் சூடான் நாட்டின் பஞ்சத்தின் உச்சக்கட்டத்தை சித்தரித்தது. அந்த புகைப்படத்தில் இருக்கும் குழந்தை உணவுக்காக ஐக்கிய நாடுகள் உணவு கொடுக்கும் மையத்தை நோக்கி செல்ல நினைத்தது. உடம்பு மெலிந்திருந்த அந்த குழந்தை இறந்தால் அதை தூக்கிச் சென்று சாப்பிட ஒரு பருந்தும் காத்திருந்தது. 1994ஆம் ஆண்டு அந்த போட்டோகிராஃப் சிறந்த புகைப்படத்திற்கான புலிட்சர் அவார்டை பெற்றது. பரிசு பெற்ற 2 மாதம் கழித்து கெவின் கார்ட்டர் தன் வாழ்க்கையை மாய்த்து கொண்டார். தற்கொலை செய்து மரித்து போனார். கெவின் சூடான் நாட்டு பஞ்சத்தை படம் பிடித்து காட்டுவதற்காக அந்த குழந்தையை நோக்கி தன் கேமராவை திருப்பினார். அந்த குழந்தையை தூக்கிச் செல்ல நினைத்த பருந்தையும் படம் பிடித்துக் கொண்டிருந்தார். படம் எடுத்தபோது அந்த பருந்தை சில முறை விரட்டிவிட்டார். அந்த குழந்தை சாப்பிடுவதற்கு தவழ்ந்து தவழ்ந்து சென்றதை படம் பிடித்தாரே ஒழிய மனிதாபிமானத்தோடு அதற்கு உதவி செய்ய முன்வரவில்லை. அவருக்கு போட்டோ எடுப்பதும் சிறந்த போட்டோகிராஃபர் என்ற டைட்டிலை பெறுவதும் தான் மிக முக்கியமாக தெரிந்தது. சூடான் நாட்டு பஞ்சத்தை வெளிப்படுத்த விரும்பிய நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை அந்த படத்தை விலை கொடுத்து வாங்கி கொண்டது. அந்த புகைப்படம் 1993ஆம் ஆண்டு மார்ச் 26ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அந்த புகைப்படம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. அந்த புகைப்படம் வெளியானதிலிருந்து கெவின் கார்ட்டருக்கு எதிராக உலகம் முழுவதிலுமிருந்து கண்டன குரல் எழுந்தது. போட்டோ எடுப்பதா பெரியது? இவ்வளவு பசியாக பச்சிளம் குழந்தை எலும்பும் தோலுமாக ஊர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பருந்து வேறு குழந்தையின் உயிருக்கு அச்சுறுத்தலாக பக்கத்திலேயே நின்று கொண்டிருக்கிறது. அதை போட்டோ எடுத்தவருக்கு உதவி செய்ய தெரியாதா என்ற இந்த உலகத்தின் ஒட்டுமொத்த கண்டன குரலுக்கு கெவின் கார்ட்டர் பதில் சொல்ல முடியவில்லை. மிகுந்த மன அழுத்தத்திற்குள்ளானார். மேலும் பல காரணங்கள் அவரை மிகுந்த மன அழுத்தத்திற்குள்ளாக்கியது. வேறு வழி இல்லாமல் தான் தற்கொலை செய்து மாண்டு போனார். பிரியமானவர்களே, வேதவசனம் சொல்லுகிறபடி நாம் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் போனால் அது நமக்கு பாவமாயிருக்கும். ஆகவே பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறபடி நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கும் நாம் நன்மை செய்ய கடனாளிகளாயிருக்கிறோம். இந்த உலகிலே இயேசு கிறிஸ்து வாழ்ந்தபோது அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று வேதம் கூறுகிறது. மனிதர்கள் படும் வேதனைகளை பார்த்துவிட்டு அவரால் சும்மா இருக்க முடியவில்லை. அனைவருக்கும் நன்மை செய்தார். வியாதியஸ்தர் மேல் மனதுருகி அவர்களுக்கு சுகம் தந்தார். தேவன் நம்மையும் நன்மை செய்வதற்காக சிருஷ்டித்திருக்கிறார். நாமும் நமக்கு கிடைக்கும் தருணத்திற்கு தக்கதாக நன்மை செய்வோம். துயரப்படுகிறவர்களுக்கு உதவி செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வாஞ்சையை நம்மிலே வளரச் செய்வாராக. God bless you. Have a good day.